நீங்க நினைச்சுக்கோங்க, உங்களை பத்தி யாருமே நல்லதா பேசல. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, நம்ம செய்யறதுனால அவங்க பேசுவாங்க. ஓகே, நிறைய பேர் நம்மளை பத்தி கெட்டதா பேசுறாங்க அப்படின்னாலே நிறைய பேர் என்ன நினைச்சுப்பாங்க அப்படின்னா, எப்பவுமே நம்ம செல்ஃப் ஜஸ்டிஸ் தான் நமக்கு இருக்கும். எப்பவுமே நம்ம கரெக்டுன்னு மற்றவங்க தப்புன்னு யோசிப்போம். எப்பவுமே நம்ம தான் தாவீது, நம்ம எதிர்த்து விட்ட அக்கா தான் கோலியாத்துன்னு யோசிப்போம். ஆமா, எப்பவுமே சீனை ஓப்பன் பண்ணாலே நீங்க தான் தாவீது, உங்க மாமியார் தான் சவுல்னு யோசிப்பீங்க. எல்லாருக்குமே டேவிட்டா இருக்கணும்னு ஆசை, எல்லாருமே ஹீரோவா இருக்கணுமா. எனக்கு ஒரு கசின் பிரதர் இருக்கான். எப்பவுமே எனக்கு ஒரு மாமா இருக்காரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா, எப்போ பார்த்தாலும் நாங்கள் சின்ன வயசுல இப்படி எங்கள் கதையெல்லாம் சொல்வார். அது எதுவுமே எல்லாமே கற்பனை கதையாக இருக்கும். நாங்கள் எல்லாம் ஒன்றா வந்துட்டு அவர் ரொம்ப காமெடி பண்ணுவார். எல்லா கதைகளும் நான் எப்படி பேச ஆரம்பித்தேன். என் தங்கச்சி இருப்பா, அவளுக்கு பேச்சே வரலன்னுவார். அவளுக்கு சின்ன வயசுல பேச்சே வரல. நான் மாதா கோயிலில் முட்டி போட்டே ஏறி அந்த ரத்தத்தை எடுத்து அவன் நெத்தியில பூசி தான் அவள் பேச்சு வந்துச்சு. இப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்புறம் குட்டியா இருந்தா என் கசின் பிரதர் இன்னும் ஹைட் ஆயிட்டான். இவனுக்கு உயரமே பத்தலை. ஒரு நாள் வந்து அழுதான், சித்தப்பா நான் எப்படியாகிலும் ஹைட் ஆகணும், எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னா. அவனுக்காக நான் அப்படியே ஏறி தொங்கி அவன் இப்போ உயரமாயிட்டான். இப்படிலாம் கதை கதையா சொல்லுவார். இவர் சொல்ல சொல்ல நாங்கள் என்ன பண்ணிட்டே இருப்போம்னா சிரிப்போம். எங்க எல்லாருக்குமே தெரியாது கதை தான். ஆனா வீட்டில் இருக்கிற எல்லா சின்ன பிள்ளைங்களும் எப்படி வளர்ந்தாங்க, எப்படி படிச்சாங்க, எப்படி பேசுனாங்க, யார் அதிகமாக பேசுறாங்களோ அவங்கள பத்தி, யார் சேட்டப் அந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பார். இவன் சின்ன பையன், குட்டி பையன், இவன் தான் கடை குட்டி எங்க வீட்லயே. அவனும் என்ன பண்ணான்னா உட்காந்து இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கான். நாங்க எல்லாம் குடும்பமா சிரிச்சுட்டே இருக்கோம். கதை கேட்டே இருந்தோம். திடீர்னு எல்லா கதையிலும் இவரே ஹீரோவான். கோவம் வந்துருச்சு அவனுக்கு. ஏன் என்ன கோவம்னா, எந்த கதையை சொன்னாலும் எல்லா கதையிலும் யார் உயரமானாலும் அவரால் தான் ஆகணும், யார் பேசினாலும் அவரால் தான் பேசணும், யார் என்னவானாலும் அவர் என்ன சொல்றாரு, ஆமா அவர் தனியாவே தூங்க மாட்டாரு. இப்ப வரையும் 55 வயசு ஆயிடுச்சு. ஆனா நான் தான், ஏய் உனக்கு பயமா இருக்குல்ல வீட்டுல தூங்க வாடா என் கூட அப்படின்னு கூட்டு போயிடுவாரு. அவருக்கு தான் ஆக்சுவலி பயம். ஆனா சொல்லும் போது எப்படி சொல்லுவாரு, ஏய் வா பயமா இருக்குல்ல தனியா தூங்க வா அப்படியே சொல்வாரு என் மாமா. என் கிங்ஸ்லிக்கு நல்லா தெரியும் எங்க மாமாவை. இப்படியே சொல்லிட்டே இருந்தாரு. அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, குட்டி பையன். ஆனா அவனுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன எல்லா கதையிலும் இவரே ஹீரோ, எங்கப்பா எங்க, எங்கம்மா எங்க, அத்தை எங்க, சித்தப்பா எங்க, பெரியப்பா, எல்லாருக்கும் இவரே ஹீரோவா அப்படின்ட்டான். அந்த மாதிரி நம்ம எப்படி நினைச்சுக்கிறதுனா, எப்போ பார்த்தாலும் நம்மளே தாவீதான், நம்ம தான் யோசேப்பான் அப்படிதான் நினைச்சுப்போம். ஆனா உண்மையா பார்த்தா நம்ம தான் சவுலா இருந்திருப்போம். எஸ். ஆனா நம்ம எப்படி நினைச்சுக்கிறது, எப்ப பார்த்தாலும் நம்மளே ஹீரோவா நினைச்சுக்கிறது. நீங்க ஹீரோவா உங்களை நினைச்சுக்க வேணான்னு சொல்லலை. ஆனா ஒவ்வொரு முறையும் கர்த்தர் உங்களுக்காக நன்மையானவைகளை பேசணும்னா நீதியுள்ள கிரியைகள் உங்களிடத்து வெளிப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. நீங்க நிச்சயமா கர்த்தர் உங்களுக்காக அந்த ரத்தம் உங்களுக்காக பேசுது. எதை பேசுது தெரியுமா? பாவ மன்னிப்பை பேசுது. ஹல்லேலூயா. உங்களை நீதிமான் ஆக்க கர்த்தர் பேசுகிறார். இயேசுவின் ரத்தம் பேசு.